தமிழர் பண்பாட்டு அடையாளங்களை தமிழர் பண்பாட்டு அடையாளங்களை மோடி அரசே சிதைக்காதே, மோடி அரசே சிதைக்காதே, உடைக்காதே, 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 உடைக்காதே. இயற்கையின் அருட்கொடையாம் மலை குன்றுகளை உடைக்காதே.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி, நாயக்கர்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியது. மத்திய அரசு வழங்கியுள்ள அனுமதியை முழுமையாக ரத்து செய்ய கோரி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தலைமையில் மேலூர் பஸ் ஸ்டாண்ட் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இந்த மதுரை பாண்டிய மண்டலம் சோர்வுற்ற இடம் என்று நினைக்கிறாயா? மகாராஷ்டிராவிலே நடத்தியதை விட வீட்டுக்கு ஒரு சம்பட்டி கடப்பாறையோடு அந்த இடத்துக்கு வந்து உன்னுடைய தொழிற்சாலையை உடைத்து நொறுக்குவோம் என்று பகிரங்கமாக பேசினேன். கோர்ட்டிலும் பேசினேன், வீதியிலும் பேசினேன். ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகள் காலம் பஞ்ச பிரதேசமாகிவிடக்கூடாது. உங்கள் பேர பிள்ளைகள் காலம் பாலைவனம் ஆகிவிடக்கூடாது. உங்களுக்காகத்தான் இந்த போராட்டம். நான் எந்த கூட்டத்திலும் ஓட்டு கேட்டதில்லை. எந்த கூட்டத்திலும் எங்கள் மதிமுகவை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று நான் கேட்டதில்லை. எல்லா கட்சிக்காரர்களும் தான் வந்து எனக்கு சால்வை போட்டு விட்டார்களே. ஆக நான் பொது மனிதனாக, தமிழகத்தின் ஊழியக்காரனாக, தமிழகத்தின் வேலைக்காரனாக அங்கே நின்று சொன்னேன். அத்தனை மக்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த திட்டம் அதோடு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. மீண்டும் தலைகாட்டலாம் என்று ஹைட்ரோ கார்பன் முயற்சிக்கிறது. அதை நடக்க விடமாட்டோம். ஒரு காலம் நடக்க விடமாட்டோம். திட்டங்கள் வைத்திருக்கிறேன். நாலு நாட்களுக்கு முன்னால் வரை மாறனாருக்கோ பூமிநாதனுக்கோ இந்த திட்டம் தெரியாது. நான் மனசுக்குள்ளேயே வைத்திருந்து சொன்னேன். அங்கே ஒரு பேரூரில் பெரிய அறப்போராட்டம் போராட்டம் நடத்த வேண்டும் என்று உடனே சரி என்று சொல்லி நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ளாக இதை கொடிக்காடுகளாக்கி பெரிய பெரிய பேனர்களை வைத்து போவோர் வருவோரையெல்லாம் இதிலே கலந்து கொள்ள செய்து தமிழகத்தை காப்போம், நம்முடைய பொன்னாடாகிய தமிழ்நாட்டை எல்லா வகையிலும் காப்போம். அப்படி காப்பதற்கு உங்களிலே ஒருவனாக, உங்கள் சார்பாக, உங்கள் பிரதிநிதியாக, உங்கள் சேவகனாக கலிங்கப்பட்டியிலே பிறந்த வைகோ இருப்பான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த கட்ட போராட்டங்களும் திட்டம் வகுத்திருக்கிறேன். கவலைப்பட வேண்டாம். அவன் அனில் அகர்வால் கூட்டம் இனி மதுரை மண்டலத்துக்குள்ளே நுழைய விடமாட்டோம் என்ற.